As if, as though அப்படின்னா என்ன அர்த்தம், என்ன, எந்த இடத்துல எந்த ஃப்ரேசஸை பயன்படுத்துவோம், இதோட 6 பயன்பாடுகள் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாம். நான் காரைக்குடி ச பாலகுமார். உங்களை சூப்பராக இங்கிலீஷ் பேச வைக்கிறது என் பொறுப்பு. நம்ம சேனல் வீடியோஸ் பார்க்குறது மட்டும்தான் உங்கள் பொறுப்பு. ஆஸ் இஃப்ன்றது எதுக்கு பயன்படுத்துவோம்னா, ரெண்டு விஷயங்களை கம்பேர் பண்ணுறதுக்கு, இல்லைனா ஒரு விஷயம் எப்படி இருக்குன்னு சொல்கிறதுக்கு. ஆஸ் இஃப்க்கு ஈக்குவலண்ட் வேர்டு எதுன்னா லைக். லைக் ரொம்ப இன்ஃபார்மல் சுச்சுவேஷனில் தான் பயன்படுத்துவோம். As if ரொம்ப ஃபார்மல் சுச்சுவேஷனில் பயன்படுத்துவோம். எடுத்துக்காட்டுக்கு, அவன் என்னமோ ராஜா மாதிரி நடக்கிறான். இது எப்படி லைக் வச்சு சொல்லுவான்? He walks like he is a king. இதில் லைக்கை தூக்கிட்டு ஆஸ் இஃபும் போடலாம். He walks as if he is a king. As if okay. As தோனா என்ன? ஆஸ் தோவும் ஆஸ் இஃபும் ரெண்டுமே ஒன்று தான். ஆஸ் இஃப்க்கு பதிலாக ஆஸ் தோவும் போடலாம். He walks as though he is a king. Like, as if, as though இது எல்லாத்துக்கும் தமிழில் என்ன அர்த்தம்னா மாதிரின்னு அர்த்தம். அவன் என்னமோ ராஜா மாதிரி நடக்கிறான், ராஜா மாதிரி. Like he is a king, as if he is a king, as though he is a king. தமிழில் எப்படி as if, as though வர்றதை கண்டுபிடிக்கிறதுன்னு புரிஞ்சுதா? மாதிரின்னு வரும். அடுத்து as if, as though எந்த 6 இடங்களில் பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். முதல் யூஸ் ஹிப்பாத்தட்டிக்கல் சுச்சுவேஷனோட கம்பேர் பண்ணுறதுக்கு. அதாவது இப்போ நடக்கிற ஒரு சம்பவத்தை ஒரு ஹிப்பாத்தட்டிக்கல் சம்பவத்தோட கம்பேர் பண்ணுறதுக்கு. ஹிப்பாத்தட்டிக்கல்னா என்ன? நடக்க வாய்ப்பே இல்லாத ஒன்று, ஐடியாவில் மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு சம்பவம். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். என்னமோ அவன் தான் பாஸ் மாதிரி ஆஃபீஸில் உள்ள எல்லாரையும் ஆர்டர் பண்ணா. இதில் எந்த விஷயத்தை எந்த விஷயத்தோட கம்பேர் பண்ணுறோம்? அவன் எல்லாரையும் ஆர்டர் பண்ணா. எது கூட கம்பேர் பண்ணுறோம்? அவன் பெரிய பாஸ் மாதிரி நடந்துக்கிட்டான். அப்படி கம்பேர் பண்ணுற விஷயம் உண்மையா? அவன் உண்மையாகவே பாஸா, இல்லை வெறும் ஹிப்பாத்தசிஸா? இது ஹிப்பாத்தட்டிக்கல் சுச்சுவேஷன். இந்த இடத்துல as if போடலாம். He ordered everyone in the office as if he were the boss. பொதுவாக ஹீக்கு பாஸ்ட் டென்ஸில் என்ன போடணும்? ஹி வாஸ்ன்னு போடணும். ஆனால் இங்கே ஹி வேர்னு போட்டிருக்கோம். ஏன்னா இது ஹிப்பாத்தட்டிக்கல். If type 2 conditional ஞாபகம் இருக்கா? அதுவும் ஹிப்பாத்தட்டிக்கல் தான். If I were a boss I would order everyone. நான் பாஸாக இருந்தால் எல்லாரையும் ஆர்டர் பண்ணுவேன். நான் பாஸ் கிடையாது, பாஸாக இருந்தால் எல்லாரையும் ஆர்டர் பண்ணுவேன். அது மாதிரி தான் இங்கேயும் I, you, he, she, they, we, it எல்லாத்துக்குமே வேறு தான் போடணும். அதுதான் ஹிப்பாத்தட்டிக்கல் சுச்சுவேஷனுக்கு பொருந்தும். என்னமோ நான் தான் பாஸ் மாதிரி ஆஃபீஸில் உள்ள எல்லாரையும் ஆர்டர் பண்ணேன். இது எப்படி இங்கிலீஷில் வரும்?
I ordered everyone in the office as if I were the boss. I வேர்னு போடுறோம், ஐ வாஸ்ன்னு போடாமல். ஏன்? ஏன்னா இது ஹிப்பாத்தட்டிக்கல் சுச்சுவேஷன். இந்த சுச்சுவேஷன் உண்மை கிடையாது, வெறும் கற்பனை தான், வெறும் ஐடியா தான். புரிஞ்சுதா? இதுதான் ஆசிஃபோட முதல் யூஸ். ரெண்டாவது யூஸ், கம்பேர் பண்ணுற விஷயம் நடக்கக்கூடிய விஷயமா இருக்கும். முதல் யூஸில் என்ன பார்த்தோம்? கம்பேர் பண்ணுற விஷயம் நடக்க முடியாத விஷயம், ஹிப்பாத்தட்டிக்கல் சுச்சுவேஷன். ஆனால் அந்த ரெண்டாவது யூஸில் நடக்கக்கூடிய விஷயம். இதுக்கும் எடுத்துக்காட்டு பார்க்கலாம். அவன் என்னமோ ஸ்டெராய்ட்ஸ் எடுத்துக்கிட்ட மாதிரி வேகமாக ஓடுறான். பொதுவாக ஒலிம்பிக்ஸில் வேகமாக ஓட என்ன பண்ணுவாங்க? ஸ்டெராய்ட்ஸ் எடுத்துக்குவாங்க. இங்கே ஒருத்தர் வேகமாக ஓடுறார், நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க. அவன் என்னமோ ஸ்டெராய்ட்ஸ் எடுத்துக்கிட்ட மாதிரி இவ்வளோ வேகமாக ஓடுறான். ஸ்டெராய்ட்ஸ் எடுத்துக்கிறதுன்றது சாத்தியமா இல்லையா? சாத்தியம்தான், ப்ராபபிள் சுச்சுவேஷன். இந்த இடத்துலையும் ஆசிஃப் போடலாம். ஆனால் இந்த இடத்துல வேர் போட மாட்டோம். எந்த டென்ஸ் வருதோ அதை அப்படியே போடுவோம். இது எப்படி இங்கிலீஷில் சொல்லுவோம்? He is running so fast as if he has been on steroids. அவன் என்னமோ ஸ்டெராய்ட்ஸ் எடுத்துக்கிட்ட மாதிரி வேகமாக ஓடுறான். இது ப்ரெசன்ட் டென்ஸ். அடுத்து பாஸ்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸில் எப்படி சொல்லலாம் பார்க்கலாம். அவன் என்னமோ ஸ்டெராய்ட்ஸ் எடுத்துக்கிட்ட மாதிரி வேகமாக ஓடுனா. He ran so fast as if he had been on steroids. இது past perfect tense. Past டென்ஸில் ரெண்டு விஷயங்கள் நடந்தால் முதல்ல எது நடந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு past perfect tense போடுவோம் இல்லையா? ஸ்டெராய்ட்ஸ் எடுத்தது தான் முதல்ல நடந்துச்சு, அதனால தான் அவன் வேகமாக ஓடினான். அதனால he had been on steroids. He ran so fast as if he had been on steroids. புரிஞ்சுதா? மூணாவது யூஸ், ஒரு ஒப்பீனியன் சொல்கிறதுக்கு. எடுத்துக்காட்டுக்கு, எனக்கு என்னமோ இவன் ஒருத்தனே எல்லா வேலையும் செஞ்சிருவான்னு தெரியுது. It looks as if he can do the job all alone. Like போட்டு எப்படி சொல்லுவான்? It looks like he can do the job all alone. லைக்கை தூக்கிட்டு as if போடலாம். It looks as if he can do the job all alone. As தோவும் போடலாம். It looks as though he can do the job all alone. எனக்கு என்னமோ அவன் தான் இந்த ஜாரை உடைச்ச மாதிரி தெரியுது. It appears as if he broke this jar. Like போட்டு எப்படி சொல்லுவோம்? It appears like he broke this jar. அடுத்த எடுத்துக்காட்டு, அவனுக்கு உண்மை தெரிகிற மாதிரி எனக்கு தெரியல. It looks as if he does not know the truth. Like போட்டு சொன்னோன்னா it looks like he does not know the truth. புரிஞ்சுதா? சீம்ஸ், லுக்ஸ், அப்பியர்ஸ் இந்த வார்த்தைகள் பயன்படுத்தி தான் பொதுவாக ஒப்பீனியன் சொல்லுவோம். அப்படி சொல்கிறப்ப as if, as though, like போட்டு சொல்லலாம். ஆஸ் இஃபோட நாலாவது யூஸ், இடியமாக யூஸ் பண்ணலாம். ஆஸ் இஃப்னு தனியாகவே ஒரு வாக்கியம் அமைக்கலாம். ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்கிறார் இல்லை கேட்குறார், அது நடக்க வாய்ப்பே இல்லைன்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா as if அப்படின்னு பதில் சொல்லலாம். எடுத்துக்காட்டுக்கு, உங்கள் ஆஃபீஸ் கொலீக் உங்ககிட்ட கேட்குறார், இந்த வருஷம் தீபாவளி போனஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறியா?
Do you think we will get Diwali bonus this year? கிடைக்க வாய்ப்பே இல்லைன்னு உங்களுக்கு தோணுதா? தோணுச்சுன்னா நீங்கள் வெறும் as ifனு பதில் சொல்லலாம். As if, அவ்வளோதான். As ifன்றது வெறும் சுருக்கம் தான். முழு வாக்கியம் என்னன்னா as if it were likely. நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா ஹிப்போதட்டிக்கல் சுச்சுவேஷன், அதில் வேர் போடுவோம்னு பார்த்தோம் இல்லையா? As if it were likely, என்னமோ இது நடக்கிற மாதிரி. As if it were likely. புரிஞ்சுதா? As ifோட அஞ்சாவது யூஸ், உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கும் பொழுது as if பயன்படுத்தலாம். எடுத்துக்காட்டுக்கு, உங்கள் பாஸ் உங்களுக்கு வழக்கத்தை விட அதிக வேலை தர்றார். அப்போது நீங்கள் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறீங்க, என்னமோ எனக்கு போதுமான அளவு வேலை இல்லாத மாதிரி மாதிரின்னு வருதா? இதுக்கு as if பயன்படுத்துவோம். இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? My boss gave me more work today as if I don't have enough work to do. N pass எனக்கு அதிக வேலை கொடுத்தார், என்னமோ எனக்கு இப்போ போதுமான அளவு வேலை இல்லாதது மாதிரி. இன்னொரு எடுத்துக்காட்டு, என் மனைவி இந்த மாதம் இன்னொரு புடவை வாங்கினா, என்னமோ அவகிட்ட இருக்க புடவைகள் பத்தாத மாதிரி. எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? My wife bought another saree this month as if she doesn't have enough sarees to wear. புரிஞ்சுதா? இந்த சம்பவங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிக்காம இருக்க விஷயங்கள், அதை நீங்கள் எப்படி கம்பேர் பண்ணுறீங்கன்னு பார்க்குறதுக்கு தான் as if போட்டு அந்த விஷயத்தை கம்பேர் பண்ணுறீங்க. As ifோட ஆறாவது யூஸ், ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணுறதுக்கு பெருசாக ஒரு விஷயம் கூட கம்பேர் பண்ணுவீங்க. எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். அவன் என்னமோ உலகமே முடிய போகிற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கான். He is eating as if the world is going to end. அவன் சாப்பிட்றத எது கூட கம்பேர் பண்ணுறோம்? உலகம் முடிய போகிறது கூட. அவ்வளோ அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கான், அவ்வளோ வேகமாக சாப்பிட்டுட்டு இருக்கான். இன்னொரு எடுத்துக்காட்டு, நாளைன்ற ஒன்று இல்லாத மாதிரி அவன் அவனோட வாழ்க்கையை வாழ்கிறான். He lives as if there is no tomorrow. அவன் வாழ்கிறத எது கூட கம்பேர் பண்ணுறோம்? நாளைன்ற ஒன்று இல்லாதது மாதிரி. இது மிகப்பெரிய எக்ஸாஜரேஷன், மிகைப்படுத்தி சொல்கிறோம். இந்த மாதிரி எக்ஸாஜரேட் பண்ணி கம்பேர் பண்ணுறதுக்கு as if பயன்படுத்தலாம். As if எங்கெங்கே பயன்படுத்துறதுன்னு புரிஞ்சுதா? பேசிக்காக மாதிரின்னு வர்ற இடங்களில் லைக் போடலாம், as if போடலாம், as though போடலாம். இப்போ உங்களுக்கு ஒரு டாஸ்க், as if வச்சு ஒரு வாக்கியம் அமைச்சு கமெண்ட்ல போடுங்க. உங்களை சூப்பராக இங்கிலீஷ் பேச வைக்கிறது என் பொறுப்பு. நான் காரைக்குடி ச பாலகுமார்.